THAMIZH SUDAR பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்கவிருப்பது கிட்டத்தட்ட 30 வருடங்களாக யோகாசனம் பயிற்சி அளிச்சிட்டு இருக்க யோகா மாஸ்டர் திரு TVK Manohar அவர்கள். ஐயாவிடம் நிறைய யோகாசனம் சம்பந்தப்பட்ட கேள்விகளை கேட்க உள்ளோம். ஐயாவை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். வணக்கம் ஐயா.
THAMIZH SUDAR பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
ஐயா, இப்போ உடற்பயிற்சியும் யோகாசனமும் ஒன்றா? இது ரெண்டுத்துக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது?
ஓகே, இப்போ நீங்கள் கேட்குறது வந்து எக்ஸசைஸுக்கும் யோகாவுக்கும் என்ன வித்தியாசம், என்ன நன்மை அப்படின்றத பற்றி கேட்குறீங்க. ரொம்ப நல்ல கேள்வி. எக்ஸசைஸ் அப்படின்னும் பொழுது வாக்கிங் போகிறது, நீச்சல் அடிக்கிறது, ஓடுறது, ஜாக்கிங், ஒரு வேலை செய்கிறது எல்லாமே வந்து எக்ஸசைஸ் மாதிரி தான். ஆனால் எக்ஸசைஸில் நம்ம வந்து அது வந்து ஒரு ஃபாஸ்ட் மூமெண்ட், டயர்டாகும், அப்புறம் வந்து எனர்ஜி வந்து வீணாகும், இதெல்லாம் நடக்கும். ஆனால் யோகாசனன்றது வந்து ரிதமிக் மூமெண்ட்டு, ஒரு ரிதமாக, அமைதியாக, ரிலாக்ஸாக பண்ணுற ஒரு பயிற்சின்றதுனால நமக்கு எனர்ஜி வீணாகாது, எனர்ஜி சேவ் ஆகும். இதுதான் மெயினாக எக்ஸசைஸுக்கும் யோகாவுக்கும் உள்ள வித்தியாசம். அடுத்தது எக்ஸசைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மசிலை மட்டும்தான் பில்டப் பண்ணும், நல்லா கட்டுக்கட்டாக அழகாக சிக்ஸ் பேக்கெல்லாம் கொண்டு வரும். ஆனால் யோகாவில் அந்த சிக்ஸ் பேக்கும் கொண்டு வரலாம், கட்டுக்கட்டாகவும் கொண்டு வரலாம், ப்ளஸ் ஆர்கனையும் நல்லா வச்சுக்கலாம். இப்போ குத்து சண்டை வீரர் வந்து நிறையா பேர் பார்த்திங்கன்னா அந்த ப்ரொஃபஷனில் இருக்கிற வரைக்கும் நல்லா இருப்பாங்க. ஆனால் அதை விட்ட உடனே ரொம்ப உடம்புலாம் கெட்டு போய் சீக்கிரமே வந்து அவங்க வயோதிகத்துக்கு தள்ளப்பட்டுருவாங்க. ஆனால் யோகா பண்ணிங்கன்னா 100 வயசு வரைக்கும் யோகா பண்ணுறவங்க இருக்காங்க, 80 வயசு வரைக்கும் யோகா பண்ணுறவங்களாம் இருக்காங்க. நாளைக்கு இறக்குறாங்கன்னா இன்னை வரைக்கும் கூட நீங்கள் யோகா பண்ணலாம். ஓகேவா? அதனால் யோகா மூலமாக கிளாண்டு தூண்டப்பட்டு உங்கள் லைஃப் வந்து ரொம்ப நாள் அதிகமாக இருக்குது. கூட வந்து இது கூட யோகாசனம் கூடயே மூச்சு பயிற்சி ரொம்ப முக்கியம். உங்கள் மூச்சுக்கும் உயிருக்கும் சம்மந்தம் இருக்கிறது. இந்த மூச்சு வந்து மற்ற எக்ஸசைஸில் இருக்காது. மூச்சை இழுத்து விட்டு டயர்டாகி தான் நம்ம பண்ணுவோம். ஆனால் யோகாசனத்தில் நம்ம வந்து மூச்சையும் ஒரு ஒரு பயிற்சி, குனியும் போது மூச்சை வெளிவிடணும், எழுந்திருக்கும் போது செஸ்ட்டை விரிக்கும் போது மூச்சை இழுக்கணும், இந்த மாதிரி லாஜிக்கெலாம் நிறையா வந்து மூச்சோடு இணைச்சி தான் நம்ம வந்து எக்ஸசைஸே பண்ணுவோம். இப்போ உதாரணத்துக்கு வந்து திருமூலர் வந்து ஒரு கணக்கு சொல்லியிருக்காரு. காற்றை ஏற்றி இறக்கி இருகாலும் பூரித்து காற்றை பிடிக்கும் கணக்கறிவாளனுக்கு கூற்றை உதைக்கும் குறியதுவாமே. கூற்றுனா என்னென்னா யமன், யமனையே உதைக்கலாமா அப்படின்னா என்ன அர்த்தம்னா சாவே கிடையாதுன்றாங்க. யாருக்கு சாவு கிடையாது? காற்றை ஏற்றி இறக்கி பிடிக்கிற கணக்கு தெரிஞ்சவனுக்கு. ஏற்றி இறக்கினா மூச்சை இழுத்து விடுறது, இந்த கணக்கு தெரிஞ்சவனுக்கு கூற்றையே உதைக்கலாமா. என்ன கணக்கு அப்படின்னா, இப்போ வந்து அவங்க சித்தர்கள் எல்லாமே ஒரு சயின்டிஸ்ட்டு. அவனுடைய திசீஸ் என்னென்னா, இந்த உடம்பை அழியாமல் எப்படி ஜோதி சுரூபமாக ஆக்குறது, ஒளி உடம்போடு ஆக்குறது அப்படின்னு தான் அவங்களுடைய திசீஸ். அதுக்கு நிறையா ப்ராசஸில் பண்ணியிருக்காங்க. எக்ஸசைஸ் மூலமாக அது கண்டுபிடிச்சது தான் யோகாசனம். மூலிகை மூலமாக எப்படி பண்ணுறது, அப்புறம் பயிற்சிகள் மூலமாக எப்படி பண்ணுறதுன்னு அவங்க நிறைய திசீஸ் சமர் பண்ணி அவங்க எல்லாருமே கிட்டத்தட்ட ஒரு ஜோதி சுரூபம் ஒளி உடம்பு ஆகியிருக்காங்க. கடைசியாக ஒரு 100 வருஷத்துக்கு முன்னெல்லாம் கூட வள்ளலார், பட்டினத்தார் இந்த மாதிரி நிறைய பேர் ஆகியிருக்கிறாங்க. அது இருக்கட்டும். இயேசு கிறிஸ்து கூட ஈஸ்டர் ஒளி உடம்பு ஆகிறாரு. இப்படி நிறையா உதாரணங்கள் நம்ம வந்து சொல்லலாம். இதில் இந்த மூச்சும் உயிர் எப்படி சம்மந்தப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஆமை, அதுக்கு முன்னாடி மனிதர்கள், அதுக்கு முன்னாடி வந்து முயல். முயல் ஒரு நிமிஷத்துக்கு எத்தனை மூச்சு இழுத்து விடுது அப்படின்னு பார்த்தோம்னா 50-60 மூச்சு, ரேபிட் பிரீத்திங் சொல்கிறாங்க. இந்த மாதிரி இழுத்து விடும் அது. அப்போது அதனுடைய ஆயுள் வந்து கம்மி, 5 வருஷம் இல்லை 4 வருஷம்தான். அடுத்தது மனிதர்கள் எத்தனை தடவை மூச்சு இழுத்து விடுறாங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு 15லேருந்து 17 இழுத்து விடுறாங்க. இன்னும் பேஷண்ட்டாக இருந்தால் இன்னும் அதிகமாக போகுது. அப்போ அவங்களுடைய ஆயுள் என்னென்னா ஒரு 80-100 வருஷம். அதே கடைசியாக ஆமைக்கு வராங்க அவங்க. ஆமை வந்து ஒரு நிமிஷத்துக்கு 5 5 பிரீத் தான் இழுத்து விடுதான். அப்போ அதனுடைய ஆயுள் பார்த்திங்கன்னா 200 வருஷம் 300 வருஷம் அப்படின்றாங்க. அப்போது இதுலேருந்து என்ன அவங்க சொல்ல வராங்க உலகத்துக்கு அப்படின்னா, நீங்கள் ஒரு நிமிஷத்தில் கொஞ்சமாக மூச்சு இழுத்து விட்டிங்கன்னா நீண்ட நாள் வாழலாம். ஒரு நிமிஷத்தில் அதிகமாக மூச்சு இழுத்து விட்டிங்கன்னா குறைந்த நாள் தான் வாழலாம் அப்படின்றது தான் சயின்ஸு. அப்போது ஒரு நிமிஷத்துக்கு நம்ம 15 விடுறோம். இதை முதல்ல 5 ஆக்கணும். அந்த கணக்கு தான் அவங்க வந்து சொல்கிறாங்க. எப்படி 5 ஆக்குறது? ஒரு நிமிஷத்துக்கு எத்தனை செகண்டு அப்படின்னா 60 செகண்டு. இந்த 60 செகண்டை 5ஆக பிரிக்கணும்னா 12 செகண்ட் வருது. 12 × 5 60 செகண்டு, 12. அப்போது ஒரு பிரீத் வந்து 12 செகண்ட் பண்ணணும். இந்த ஒரு பிரீத்துன்றது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா 4 வரணும். ரேசகம், பூரகம், கும்பகம், சூன்யகம். ரேசகம்னா விடுறது, பூரகம்னா இழுக்கிறது, கும்பகம்னா தம் கட்டுறது, சூன்யகம்னா கம்முன்னு இருக்கிறது, ரெஸ்ட் எடுக்கிறது. அதாவது ஷார்ட்டாக சொல்லணும்னா மூச்சை இழுத்து சும்மா இருந்தால் கும்பகம், மூச்சை விட்டு சும்மா இருந்தால் சூன்யகம். சூன்யம்னா ஒன்றும் இல்லை, கம்முன்னு இருக்கணும்.
இதை வந்து அவங்க ரெண்டாக பிரிக்கிறாங்க. இல்லறத்தில் இருக்க நமக்கு ரேசகம் பூரகம் தான், மூச்சை இழுக்கிறது எப்படி விடுறது எப்படி. துறவரத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் இந்த கும்பகம் சூன்யகம்லாம். இப்போது நம்ம வந்து இந்த 12 செகண்டில் இந்த நாலுத்தையும் பண்ணணும். அப்போ 12 டிவைடட் பை 4 அப்படின்னாக்கா 3 வருது. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, 1 2 3 இன்ஹேல் பண்ணணும். அடுத்தது 1 2 3 ஹோல்டு பண்ணணும். அடுத்தது 1 2 3 எக்ஸேல். அடுத்தது 1 2 3 டேக் ரெஸ்ட். இந்த மாதிரி இப்போ 12 செகண்ட் ஆகிடுதா? அப்போது 5 பிரீத். அப்போது ஒரு நிமிஷத்துக்கு 5 பிரீத் வருது. இதை செய்ய செய்ய இப்போது ஒரு நிமிஷத்துக்கு 5 பிரீத்துன்னும் போது நீங்கள் எத்தனை பிரீத் மிச்சம் பண்ணுறீங்க? 10 பிரீத் மிச்சம் பண்ணுறீங்க. அப்போ கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கே நீங்கள் 10 பிரீத் மிச்சம் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா ஒரு வாரத்துக்கு எத்தனை பிரீத் மிச்சம் பண்ணுவீங்க, ஒரு மாதத்துக்கு எத்தனை பிரீத் மிச்சம் பண்ணுவீங்க, ஒரு வருஷத்துக்கு எத்தனை பிரீத் பண்ணுவீங்க மிச்சம் பண்ணுவீங்க அப்படின்னு கணக்கு போட்டு பார்த்தோம்னா அவங்க வந்து கிட்டத்தட்ட 2 வருஷத்தில் 500 வருஷமோ 1000 வருஷமோ ஏதோ நம்ம உயிரோடு இருப்போம்னு சொல்கிறாங்க அவங்க கணக்கு. இதெல்லாம் நம்ப முடியுமா, இல்லை கணக்கெல்லாம் கரெக்டாக அப்படின்னு மேக்ஸ் ப்ரொஃபஸர் யாராவது இருந்தாக்கா இந்த கணக்கெல்லாம் கொஞ்சம் டேலி பண்ணி எங்கன்னு சொன்னால் நல்லாயிருக்கும், உண்மையா பொய்யா அப்படின்றது. இப்போது விஷயத்துக்கு வருவோம். இந்த 5ஐயும் 2 பிரீத்தாக ஆக்கணுமா? அந்த மாதிரி கொண்டு வந்து அவங்க பிரீத்தே இல்லாத நிலைமைக்கு, அதாவது ஒளி உடம்பு ஆகணும் அப்படின்னாக்கா இந்த எக்ஸசைஸால் முடியாது, இந்த யோகாவால் தான் முடியும். அப்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, ஒளி உடம்பு ஆகணுன்னாக்கா இந்த பயிற்சியை வந்து மெட்டபாலிசம், ஆக்கல் அழித்தல் இருக்குல்ல, செல்லு ஆக்கல் அழித்தல், அந்த ப்ராசஸே நிற்கும் பொழுது தான் ஒளி உடம்பு ஆகுன்றாங்க. அதுக்கு இந்த யோகாசனங்கள், பிராணாயாமம், தியானம், தவம் இதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் எல்லோரும் இந்த யோகா, தியானம், மூச்சு பயிற்சி இதெல்லாம் செய்து வாழ்க்கையில் எல்லா வளமும் பெற்று நீண்ட நாள் வாழணும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. இவ்வளோ நேரம் வந்து பொறுமையாக எங்களோட கேள்விகளுக்கு நீங்கள் பதில் சொன்னதுக்கு நன்றி. தமிழ் சுடர் பார்வையாளர்களுக்கு ஒரு சிறிய வேண்டுகோள். நீங்கள் தொடர்ந்து உங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் மூலியமாகவும் உங்களோட வியூஸ் மூலியமாகவும் நம்மளுக்கு ஆதரவு அளிச்சிட்டு வரீங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம ஷேர் பண்ணுற வீடியோஸ் வந்து யாராருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்குலாம் வந்து ஷேர் பண்ணிங்கனாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கனாலும் வந்து இன்னும் நம்ம கண்டென்ட்டை வந்து இன்னும் கொஞ்சம் மெருகேற்றுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நன்றி.